dhurandhar படம் பெரும் வெற்றி. இந்த சூழலில் பாகிஸ்தானில் அவர்கள் மீது வழக்கு தொடர முடிவு. இந்திய சினிமாக்காரர்களை சட்டம் வைத்து மிரட்டுகிறதா பாகிஸ்தான்? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. dhurandhar படம் 12 நாள் 600 கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு. பெரிய சாதனை பண்ணிருக்கு. ஆதித்ய தர் என்ற ஒரு காஷ்மீர் பிராமின் பண்டிட் எடுத்த படம். அவர் ஏற்கனவே உரி தி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு எடுத்தார். அவருடைய மனைவி யாமி கௌதம் கூட ஆர்டிகல் 370ன்ற படம் இருந்தாங்க. அதில் அவர் கோ ப்ரொடியூசராக கதையிலே இருந்தார். அவர் அந்த மாதிரி வித்தியாசமாக எடுப்பார், நேஷ்னலிஸ்டிக்காக. அவர் எடுத்தது தான் dhurandhar. ப்ரொடியூசராக அவர் one of the producer and director. படம் பெரிய வெற்றி, 600 கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. இந்த படத்துக்கு பாகிஸ்தானில் தடை மற்றும் பல நாடுகளில் தடை. காரணம், மும்பையில் அண்டர் வேர்ல்டு இருக்க மாதிரி பாகிஸ்தானில் லியாரி கேங் கராச்சியில் இருந்தது. அந்த கேங்கில் இந்தியாவுக்கு எதிராக நிறைய ஆக்டிவிட்டி நடக்கும்போது ஒரு இந்திய ரா ஏஜென்ட் உள்ளே போயிட்டு பல விஷயங்கள் செய்கிறதா தான் கதை. அதில் பெனாசிர் பூட்டோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெனாசிர் பூட்டோ கட்சிக்காரங்க ஒருத்தர் முகமது ஆசிம்ன்றவர் பாகிஸ்தான் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துருக்காரு. இது விஷயமா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு. இப்போ அவங்க கோர்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது விஷயமா ஆர்டர் கொடுத்துருக்கு, டைரக்ஷன் கொடுத்துருக்கு, என்ன பண்ண போகிறீங்கன்னு. இப்போ அந்த படம் பாகிஸ்தான்லேயே தடை. எதுக்கு இது? காரணம், இதை வச்சு ஏதாவது ஒரு பெரிய அளவில் கேஸை போட்டு இன்டர்போல்லாம் வச்சு இவங்களெல்லாம் மிரட்டலாமா? இந்தியா டைரெக்டாக பாகிஸ்தான் கேட்டால் எதுவும் பண்ண போகிறதில்ல. பட் இவர்களுக்கு பாகிஸ்தான் விருப்பப்பட்ட கல்ஃப் நாடுகளுக்கெல்லாம் போனால் சில சிக்கல்கள் வரும். ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் படம் மிகப்பெரிய அளவில் ஓடுது. ரெண்டாவது டியூஸ்டேயில் கூட 30 கோடி ரூபாய் கிராஸ் ஆகிருக்கு. அவதாரால் தான் கொஞ்சம் பாதிப்பு வரலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் இந்த படம் 1000 கோடி நெருங்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. இது போன்ற பிரச்சனைகள் வரதான் வரும். ஏனென்றால் காங்கிரஸ் இருக்கும்போது பாகிஸ்தான் வாழ்ந்தது. இப்போ பாகிஸ்தானுக்கே ஊறப்பட்ட சிக்கல்கள் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.